வணக்கம், manisofdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் லூப்ஸோட சில அடிஷ்னல் கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா ஐன்னு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். அதை பேஸ் பண்ணி ஒரு ஃபார் லூப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இந்த லூப் பொறுத்த வரைக்கும் 1லேருந்து 10 வரைக்கும் பிரிண்ட் ஆகும். இதெல்லாம் லாஸ்ட் வீடியோவிலே பார்த்தோம். Control F9. So நமக்கு அவுட்புட் வந்து 1 to 10 வரைக்கும் பிரிண்ட் ஆகுது. ஜென்ரலாக ஒரு ஃபார் லூப் ஃபார்மட்னா இதுதான். ஒரு இங்கே வந்து இனிஷியல் இருக்கணும், இங்கே வந்து கண்டிஷன் இருக்கணும். இந்த இடத்துல வந்து நமக்கு இன்க்ரிமெண்டேஷனோ இல்லை டிக்ரிமெண்டேஷனோ என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அது கொடுத்துக்கலாம். நமக்கு என்ன ஃபார்மட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல இந்த இனிஷியல் இங்கே இல்லாமல், ஓகே, இங்கே இல்லாமல் இங்கே இருக்குது. அதாவது இனிஷியல் பிஃபோராகவே நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஸோ எனக்கு ரன் ஆகுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ரன் ஆகும். ஸோ கண்ட்ரோல் F9 கொடுக்குறேன். இப்போ எனக்கு பார்த்தா அவுட்புட் கிடைக்குது, சேம் அவுட்புட். இங்கே வந்து இந்த இடத்துல ஒருவேளை இந்த செமிகோலன் நான் எடுத்துட்டேன், அதாவது செப்பரேட் பண்ணுறது, அதாவது இனிஷியலையும் கண்டிஷனையும் செப்பரேட் பண்ணுறதுக்கான செமிகோலனை நான் எடுத்துட்டேன் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக எனக்கு எரர் தான் வரும். ஸோ எரர் பார்த்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னா ஃபார் ஸ்டேட்மெண்ட் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செமிகோலன் மிஸ்ஸிங் அப்படின்றத நமக்கு சொல்லுது. ஓகே, ஸோ அப்போ கண்டிப்பாக அந்த செப்பரேட் பண்ணுற செமிகோலன்கிறது முக்கியம். அதே மாதிரி இப்போ கண்டிஷனை விட்டுட்டு இங்கே இந்த இன்க்ரிமெண்ட் பண்ணுறது இங்கே தான் இருக்கணும் அப்படின்லாம் கூட கிடையாது. ஸோ நான் இந்த இடத்துல வந்துட்டு ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ஸோ இதை கட் பண்ணி இங்கே வந்து நான் இங்கே கொடுக்குறேன் அப்படின்னாலும் ஸோ இப்பையும் என்னால் சேம் அவுட்புட்டை பார்க்க முடியும். ஓகே, இப்போ இதில் இதுக்கு பதிலாக ஈவன் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பதிலாக கூட என்ன பண்ணலாம், ஸோ இன்னும் ஷார்ட் பண்ணுறதுக்கு இந்த ஐ இருக்கிற இடத்துல i++ இப்படி கூட நான் என்னால் யூஸ் பண்ண முடியும். சேம் அவுட்புட்டு நம்மளால் பார்க்க முடியும். இப்போ பழைய ஃபார் லூப் ஃபார்மேட்டுக்கு என்ன கொண்டு வந்துடுறேன். இங்கே அண்டு பொறுத்த வரைக்கும் ஆல்ட் பேக் ஸ்பேஸ் வந்து அண்டுக்காக கொடுக்கறது. ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து ஐ கமா ஜே அப்படின்றது இன்னொரு வேரியபிள், ஜேங்கிற ஒரு வேரியபிள் கொடுக்குறேன். இப்போ நான் ஐ வந்து 1ன்னு கொடுக்குறேன். இப்போ எனக்கு என்ன வேணும் அப்படின்னா ஐ ஸ்டார் ஜே வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஜே எப்படி ஐ எப்படி 1 2 3 அப்படின்னு இன்க்ரிமெண்ட் ஆகி வர மாதிரி ஜேயும் அதே மாதிரி இன்க்ரிமெண்ட் ஆகி வரணும். ஸோ இப்போ நான் என்ன அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா I is equal to 1ன்னு கொடுத்துருக்க மாதிரி ஜே is equal to 1 அப்படின்னு இங்கே கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஐ ப்ளஸ் ப்ளஸ் கொடுத்துருக்க மாதிரி கமா ஜே ப்ளஸ் ப்ளஸ் இப்படியும் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இனிஷியல் வந்து நான் வந்து ஒரு வேரியபிளை தான் இனிஷியல் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல கமா கொடுத்து நீங்கள் எத்தனை வேரியபிள் வேணாலும் இது பண்ணிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல செமிகோலன்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து உங்களுக்கு இனிஷியல் பார்ட்டையும் கண்டிஷன் பார்ட்டையும் செப்பரேட் பண்ணுறதுக்காக கொடுக்குற லாஜிக். இப்போ நமக்கு பொறுத்த வரைக்கும் அவுட்புட் எப்படி கிடைக்கும் அப்படின்னா ஸோ 1. ஸோ ஜே பொறுத்த வரைக்கும் 2 அப்படின்ற 1ங்கிறனால 1 1 மல்டிப்ளை ஆகி 1ன்னு கிடைக்குது. அடுத்து ஐ பொறுத்த வரைக்கும் என்ன வரும் அப்படின்னு சொன்னால் 2ன்னு வரும். அப்போ ஜேயும் 2 வரும், அப்போ 4 வரும். ஸோ 3 3 அப்படின்ற மாதிரி கண்டினியூ ஆகும். ஸோ ஒரு லாஜிக்காக ஒரு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பேசிக்காக ஒரு எக்ஸாம்பிள் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நான் வந்துட்டு ஜே வந்து இன்க்ரிமெண்ட் பண்ணாமல் கூட எனக்கு வந்து ஸோ ஒரு பர்டிகுலர் வேல்யூவாக கூட நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா கூட இப்போ ஜே 10 அப்படின்னு சொன்னால், ஸோ நம்ம வந்து கண்ட்ரோல் F9 கொடுத்து பார்க்குறப்ப 10 20 30 40 அப்படின்னு இப்படி இந்த மாதிரி ஃபார்மட்டும் கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம என்ன மாதிரி வேணுமோ அதுக்கு இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம கமா கொடுக்குறப்ப இந்த இதற்கு ஸோ ஈவன் இங்கே கண்டிஷனும் நம்ம அந்த மாதிரி கூட பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு ஜே வேண்டாம், ஐ மட்டும் இருக்கட்டும். ஸோ இந்த இதில் வந்து ஐ வேல்யூ வந்துட்டு ஸோ எனக்கு ஒரு பர்டிகுலர் வேல்யூ, ஸோ நான் என்ன கொடுக்குறேன் இந்த இடத்துல, if I double equal to 5. So 5ஆக இருந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கொடுக்குறேன், பிரேக் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, ஸோ நான் இந்த இடத்துல if condition நமக்கு தெரியும், இந்த கண்டிஷன் செக் பண்ணோம். ஸோ இந்த பிரேக்குங்கிறது லூப் விட்டு பிரேக் ஆகி வெளியில் வர்றதுக்காக கொடுக்குற கான்செப்ட். இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ எப்போ 5ஐ மீட் பண்ணுதோ அப்போ வெளியில் வந்துடும், நமக்கு பிரிண்ட் பண்ணாமல் வெளியில் வந்துடும். இது ஓகே. ஸோ இந்த பிரேக்குக்கு பதிலாக நான் என்ன யூஸ் பண்ணுறேன், கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. கண்டினியூ அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா ரன் பண்ணுறேன். இப்போ என்ன ரிசல்ட் கிடைக்குது பார்க்குறதுக்கு நமக்கு 1லேருந்து 10 வரைக்கும் பிரிண்ட் ஆகுற மாதிரி தெரியும். ஆனால் லாஜிக்கில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 இல்லை 6 7 8 9 10 அப்படின்னு இருக்கு. That means இது என்னன்னா எப்போ 5ஐ மீட் பண்ணுதோ it continue with for loop, அவ்வளோதான். ஸோ இது கீழே போகாமல் இதுக்கப்புறம் என்ன இருக்குது, மேபி நான் நிறைய கூட இங்கே ஆப்ரேஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் இதை கீழே போகாமல் இது என்ன பண்ணிடும், லூப்போட போய் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ அடுத்து 6 எடுத்துகிட்டு வரும், அப்போ கண்டிஷன் ஃபால்ஸாக இருக்கும், அப்போ இதுக்குள்ளே போகாது. எப்போ 5 வருதோ அப்போ வந்து இது உள்ளே போகும். ஸோ அந்த டைம் வந்து ஃபார்வர்டாக போய் கண்டினியூ பண்ணும். அதர்வைஸ் இது வந்து இந்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நமக்கு வரும். இது சம் கான்செப்ட்ஸுக்கு நாம் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது ரன் பண்ணுறப்ப நமக்கு என்ன கிடைக்குது, 1 2 3 4 5ல் 6 7 8 9 10 அப்படின்னு நமக்கு கிடைக்குது. Okay fine. இப்போ ஃபார் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே இப்போ if condition இந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி ஃபாருக்குள்ளே இன்னொரு ஃபாரும் நான் என்னால் யூஸ் பண்ண முடியும். ஸோ அண்ட் அகெயின் நான் வந்து ஐ கமா ஜே அப்படின்னு ஒன்று கொடுத்துக்கிறேன். ஸோ அகெயின் அந்த ஃபாரில் இந்த ஃபாரை காப்பி பண்ணிக்கிறேன். இங்கே ஐ இருக்கிறதுக்கு பதிலாக ஜே ஜே J. So இந்த இதை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், ஸோ ஐயையும் ஜேயையும் சேர்த்தே பிரிண்ட் பண்ண போகிறேன். ஐ கமா ஜே இங்கே comma percentage d. So first percentage டிக்கு ஐ பிரிண்ட் ஆகும், செகண்ட் பர்சன்டேஜ் டிக்கு ஜே பிரிண்ட் ஆகும். சும்மா நான் வந்து ஒரு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ நான் டேப் வச்சுக்கிறேன், நான் லென்த்தாக போகுங்கிறனால டேப் அப்படி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு லூப் ஆக்சுவலாக ஒரு லூப்புக்குள்ளே இன்னொரு லூப் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த ஃபார்க்குள்ளே இன்னொரு ஃபார் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஒரு ஃபார், இந்த ஃபார் வந்து உள்ளே இருக்கிற இன்னர் ஃபார் வந்து முடியிறப்ப எனக்கு என்ன வரணும்னா ஒரு லைன் வந்து ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நான் என்ன கொடுக்குறேன், இந்த இடத்துல /n அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஓகே, ஸோ இப்போ எப்படி அப்படின்னா லாஜிக்கில் ஐ வந்து 1, ஸோ 10 வரைக்கும் வரும். அதே மாதிரி ஜே 1லேருந்து 10 வரைக்கும் போகும். இது ஓகே. இப்போ இனிஷியலாக ஐ வேல்யூ 1ன்னு வரும்போது ஜேக்கு 1லேருந்து 10 வரைக்கும் ரன் ஆகும். அது உள்ளே வரப்போ ஐ வந்து 1ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஜே 1லேருந்து 10 வரைக்கும் ரன் ஆகும், லூப் முடியும். ஸோ அடுத்து இந்த மறுபடியும் இப்போ ஐ வந்து 2 வரும். அந்த 2க்கு ஜே வந்து 1லேருந்து 10 வரைக்கும் வரும். ஸோ இப்போ கண்டினியூவாக இதே மாதிரி 3க்கு ஜேலேருந்து ஜே வந்து 1லேருந்து 10 வரைக்கும் இப்படி ரன் ஆகும். இப்போ நான் ரன் பண்ணுறேன், எனக்கு அவுட்புட் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் 1 1 1 2 1 3. ஸோ டேப் ஸ்பேஸ் கொடுத்துருக்கனால ஸ்பேஸ் விட்டு கிளியராக நமக்கு அவுட்புட் வருது. ஓகே, ஸோ இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபாருக்குள்ளே இன்னொரு ஃபார், இல்லை ஒயிலுக்குள்ளே இன்னொரு ஒயில் அப்படின்னு சொல்லி வரும்போது இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் நெஸ்டட் லூப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நான் இதை அப்படியே என்னவா மாற்ற போகிறேன், ஒயில் லூப்பாக ஒயில் ஃபார்மட்டுக்கு நான் மாற்ற போகிறேன். ஸோ ஒயில் இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பிஃபோராக கொடுக்கணும் ஒயிலில். ஸோ நான் இதை வந்து கட் பண்ணிவிட்டு ஸோ ஷிஃப்ட் டெலிட் கட்டுக்கு இங்கே கொடுக்குறேன். இதோட ஐ ப்ளஸ் ப்ளஸ் நம்ம இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நெஸ்டட் லூப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். எந்த இடத்துல நம்ம வந்து ஐ ப்ளஸ் ப்ளஸ் போடணும், இப்போ இது கீழே போடலாமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் இருக்கும். இந்த ஒயில் லூப்போட ஸ்டார்டிங் எங்கே முடியுதுன்னா இந்த இடத்துல தான் முடியுது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி தான் நாம் போடணும். அதாவது எண்ட் ஆஃப் the லூப்புக்கு முன்னாடி தான் நம்ம இன்க்ரிமெண்டேஷன் கொடுக்கணும். ஓகே, இப்போ நாம் வந்து ஒரு ஃபார்மட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ ஒயிலுக்குள்ளே ஃபார் இருக்கட்டும். இப்போ இது மிக்சட் நெஸ்டட் லூப் மாதிரி. இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன், சேம் அவுட்புட். ஸோ இதையும் நாம் வந்து என்ன பண்ணலாம், வைல் அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற முடியும். சேம் திங் இங்கே இந்த இடத்துலையும் ஒரு மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. இந்த ஜே வந்து இங்கே போய் இனிஷியல் பண்ணிடக்கூடாது. நம்ம வந்து ஒயில் என்ட்ரானோடனே உள்ளே வந்து எவ்ரி டைம் ஜே வந்து இனிஷியல் ஆகணும். அதனால் கண்டிப்பாக இந்த ஐ ஒயில் உள்ளே தான் நம்ம ஜே is equal to 1 நம்ம கொடுக்கணும். ஸோ அதுவும் பார்த்துக்கணும். ஓகே, இங்கே ஜே ப்ளஸ் ப்ளஸ் இங்கே இப்போ ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ சேம் அவுட்புட் எனக்கு கிடைக்குது. இது நெஸ்டல் லூப்புக்கு எக்ஸாம்பிள் வைல் வச்சு. இதே டூ வைலும் ஜஸ்ட் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com website பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.